Tamil Nadu Shanmugapandian தலைமை ரசிகர் நற்பணி மன்றம் சார்பாக இன்று சண்முக அண்ணனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தோம். இன்று padaithalaivan இசை வெளியீட்டு விழாவும் அவர் பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்றது. மேலும் padaithalaivan திரைப்படம் மாபெரும் வெற்றியடைய நாங்கள் அனைவரும் ஒன்று கூடி மேலும் பாடுபடுவோம். ரசிகர் மன்றத்தையும் சீரும் சிறப்புமாக நாங்கள் வழிநடத்தி shanmugapandian அண்ணன் திரைத்துறையில் மாபெரும் சகாப்தம் படைக்க நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபடுவோம். மேலும் ரசிகர் மன்றம் என்பது கட்சிக்கு அப்பாற்பட்டு இயங்கக்கூடியது. நாங்கள் கட்சிக்கு அப்பாற்பட்டு ரசிகர் மன்றங்களை ஒன்றிணைத்து அனைவரும் ஒன்று கூடி ரசிகர் மன்றத்தை வளர்ப்பதே எங்கள் முழு லட்சியம் என்று கூறி வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. ரசிகர் மன்றம் ஃபுல்லாக நாங்கள் தான் ஒருங்கிணைச்சு பண்ணிகிட்ருக்கேன். கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து வந்திருக்காங்க, திருப்போரூர் ஒன்றியத்துலேருந்து வந்திருக்காங்க, மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துலேருந்தும் வந்திருக்காங்க. நிறைய ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் எங்கள் ரசிகர் மன்றம் சார்பாக எல்லோரும் வந்தாங்க. ஆனால் இப்போ அவங்களால பேட்டி கொடுக்க கலந்து கொள்ள முடியவில்லை. அதனால் நாங்கள் பேட்டி கொடுக்குறோம். ரசிகர் மன்றம் தான் எங்களோட முழு குறிக்கோள். ரசிகர் மன்றத்தை வழிநடத்தி ரசிகர் மன்றம் மூலிமா மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் பண்ணதான் எங்களோட முழு லட்சியம். இதான் எங்களோட முழு குறிக்கோள். வாய்ப்பு கூறி நன்றி.
padaithalaivan படம் எந்த மாதிரியான படம்? டீசர் பார்த்துருப்பீங்க, அதை வச்சு எந்த மாதிரி படம் கெஸ் பண்ண முடியும், என்ன கதையாக இருக்குன்னு கெஸ் பண்ண முடியும் உங்களால்?
padaithalaivan படம் பார்த்தீங்கன்னா இந்த கும்கி ஸ்டைலை விட வேறு மாதிரி பண்ணியிருக்காங்க படம். ஆனால் எங்கள் படம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக தான் வரலாறு படைக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம். ஏன்னா எங்கள் டீசர் பார்த்தோன்னே நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். மேலும் நாங்கள் படத்தை பார்க்கறதுக்காக ரொம்ப ஆவலாக காத்துன்னு இருக்கிறோம். படத்துக்காக நாங்கள் என்ன வந்தாலும் கட் அவுட்டு, பேனரு, என்ன முடியுமோ எங்கள் ரசிகர் மன்றம் சார்பாக என்ன வேணாலும் நாங்கள் பண்ண தயாராக இருக்கோம்.
shanmugapandian வந்து பார்த்தீங்கன்னா முதல் படத்துக்கு இந்த படத்துக்கு பெரிய ஒரு இது கொடுத்துருக்காரு, டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் படத்தில் ஒரு வில்லேஜ் பாய் எடுத்திருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரக்கட் பாயாக பார்த்தீங்கன்னா வேற மாதிரி வச்சுருக்காரு. ரெண்டுமே டிஃப்ரெண்ட்டான ஒரு நிறைய எஃபோர்ட் போட்டு பார்க்கும்போது தெரியுது. ஸோ இது இந்த லுக்கில் அவர் ட்ரெயிலர் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி எந்த மாதிரியான ஒரு ஆவல் இருக்கு?
ஆமாம், ஃபஸ்ட்டு பார்க்கும்போது போன டைம் மித்ரன் படம் ஸ்டார்ட் பண்ணாங்க. மித்ரன் படம் ஷூட்டுக்கும் நாங்கள் போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா அது போலீஸ் கெட்டப்பில் நடிச்சிருந்தாங்க. அந்த படம் தலைவர் கேப்டன் உடம்பு சரியில்லாதனால படம் நிப்பாட்டினாங்க. அதனால் அந்த படம் நிப்பாட்டி வச்சிருந்தனால அது வெளியே வரல. அதனால் அடுத்த படம் புக் ஆனதால padaithalaivan இப்போ போயிட்டுருக்கு. அதனால இசை வெளியீட்டு விழா இப்போ நடத்திருக்காங்க. இப்போ இந்த கெட்டப்பில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தலைவர் எங்கள் தலைவர் பார்த்தீங்கன்னா எங்கள் தலைவர் தான் அவர். எங்கள் தலைவர் நாங்கள் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணதை விட அதிகமாக ஒரு இந்த தோற்றத்தில் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பார்க்கறதுக்கு எதிர்பார்த்ததை விட அதிகமாக எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கெட்டப்பில் இருக்குது.
இதே போல நல்ல கதையும் கேட்டு நடிச்சு திரையுலகில் முன்னணியில் வரணும். எங்கள் தலைவர்
எங்கள் தலைவர் டாப்பில் வருவார்.
என் பேர் டெல்வின். நான் கன்னியாகுமரி மாவட்ட தலைமை ரசிகர் நற்பணி மன்றத்திலேருந்து வந்திருக்கேன். எங்கள் மாவட்டத்தில் தொடர்ந்து வந்து 9 வருஷமாட்டு வந்து ரசிகர் மன்றம் சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம். அதுலேயும் ஸ்பெஷலாட்டு பெண்களுக்கான ரசிகர் மன்றம் தமிழ்நாட்டிலே முதல்ல கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் நாங்கள் தொடங்கியிருக்கோம். தொடர்ந்து ஏற்கனவே சகாப்தம், மதுரை வீரன் இந்த படங்களுக்கெல்லாம் நாங்கள் திரையரங்க பெரிய ஒரு மாபெரும் லெவலாக பண்ணணும். இந்த padaithalaivanஐ எங்கள் மாவட்டம் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களையும் கொண்டாடணும், கொண்டாடப்பட வேண்டும், பெரிய மரண மாசாக மாற்ற வேண்டும் என்பது எங்களுடைய பெரிய நோக்கம். அதில் ஸ்பெஷலாக வந்து ஒவ்வொரு மாவட்டத்தோட ரசிகர் மன்ற நிர்வாகிகளை கொஞ்சம் ஒருங்கிணைச்சு ஒரு தனிப்பட்ட இதில் வந்து அவங்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்க நான் கேட்டுக்கொள்கிறேன்.